நான் இந்த உலகத்துல உயிரோடு இருந்ததை விட பல மடங்கு மேன்மையான உயிரோடு நான் ஆண்டவரோடு வாழுவேன். என் ஹிஸ்டரி இந்த உலகத்தோட மண்ணோட முடியறது இல்லை. அது மனுஷன் கண்ணுக்கு அப்படி தெரியுது. ஆனா நான் இயேசுவோடு தொடர்ந்து வாழுவேன். அப்போ ஒரு கிறிஸ்தவனுக்கு உண்மையா பார்த்தா மரணம்ன்றது வெறும் சரீரத்துக்கு தான். ஆனா அவன் வாழ்வு என்பது இந்த உலகத்துல இயேசுவோட கையை பிடிச்சிட்டான்னா, என்னை விசுவாசிக்கிறவன் மரித்தாலும் பிழைப்பான். இந்த உலகத்துல அவன் கண்ணை மூடும் போது எங்க திறக்கிறான்னா ஆண்டவருடைய பிரசன்னத்துல திறக்கிறான். ஹல்லேலூயா. அதனால என்ன பயம்? ஒரு பயமே இல்லை, எனக்கு எந்த பயமும் இல்லை. ஏன் நீங்க பயப்பட வேணாம் தெரியுமா? இந்த மரண நாளை இயற்கையும் குறிக்கிறது இல்லை, பிசாசும் குறிக்கிறது இல்லை. யார் குறிக்கிறா? அப்ப தேவன்கிட்ட என் ஜீவன் இருக்குன்னா நான் ஏங்க பயப்படணும்? அவர் பத்திரமா வச்சிருக்காரு, அவர் லாக்கர்ல வச்சிருக்காரு, அவர் பத்திரமா வச்சிருக்காரு. அவருக்கு தெரியும் எனக்கு நலமானதை அவர் செய்வார். அல்லேலூயா. நான் பயப்பட மாட்டேன், மரித்தாலும் அவரோடு இருப்பேன். மரண பயத்தை மேற்கொள்வதற்கு ஒரே வழி இயேசு கிறிஸ்து. சொல்லுங்க, மரண பயத்தை மேற்கொள்றதுக்கு இயேசு கிறிஸ்து என் ஜீவன், சாவு எனக்கு ஆதாயமே. வாழ்வது நான் அல்ல, அவரே எனக்குள்ள வாழ்றார். இந்த ஜீவியம் முடியும் போது நான் அவரோடு வாழ போறேன். பயமே இல்லை. பயமே இல்லைன்ற ஒரு ஆமீன் சொல்லுங்க.